அளவுக்கு அதிகமான அன்பு முதலில் ரசிக்கப்பட்டு பிறகு தொல்லையாகி இறுதியில் உதாசீனப்படுத்தப்படுகிறது. அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடமிருந்து விலகி போவதும் தவறில்லை. படிப்பு கற்றுத்தரும் பாடங்களை விட சிலரின் நடிப்பு பல பாடங்களை சிறப்பாக கற்றுத்தருகிறது. கடந்த கால நினைவுகள் கவலையை மட்டுமே தரும். எதிர்கால நினைவுகள் பயத்தை மட்டுமே தரும். இந்த நொடியை அனுபவித்து வாழ்வது மட்டுமே இன்பத்தை தரும். விடியும் என்ற நம்பிக்கையில் உறங்கப் போகும் நீ முடியும் என்ற நம்பிக்கையில் எழுந்திரு. அனைத்தையும் சாதிக்கலாம். ஒருவரை தண்டிக்க விரும்பினால் அவருக்கு மன்னிப்பை மட்டும் கொடுங்கள். மன்னிப்பை விட அதிகபட்ச தண்டனை வேறெதுவுமே இல்லை. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள்தான் சிறந்தவர் என்று உங்களை நம்புங்கள். எத்தனை கடினமான இலக்குகளையும் சுலபமாக உங்களால் எட்டிவிட முடியும். சங்கடங்கள் வரும்போது தடுமாறாதே, சந்தர்ப்பங்கள் வரும்போது தடம் மாறாதே. சில இடங்களில் உங்களுக்கு எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல இருந்து விடுங்கள். அந்த பண்புதான் உங்களை வாழ்வில் உயரத்துக்கு கொண்டு செல்லும். அன்பு என்பது ஒரு சிறந்த பரிசு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சந்தோஷமே. உங்கள் இலக்கை அடைவது மட்டும் வெற்றி அல்ல, வெற்றிக்காக தொடர்ந்து உழைத்து கொண்டிருப்பதை மிக பெரிய வெற்றிதான். பாராட்டியவர்களை விட அவமானப்படுத்தியவர்களை அதிக வெற்றியாளர்களை உருவாக்கியுள்ளார்கள். அதனால் அவமானங்களை கண்டு ஒருபோதும் வருந்தாதீர்கள். இதுவரை நடந்ததை பற்றி யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களை வாழ தெரிந்தவர்கள். எந்த அளவுக்கு உயர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். மகிழ்ச்சி ஒன்றை மட்டும் இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டும் இல்லாத இடத்தில் கொடுத்துவிட்டும் செல்லுங்கள். இல்லாத ஒன்றை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இருப்பதை ரசிக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உண்மையாய் இருப்பதால் தான் அதிகம் காயப்படுத்தப்படுகிறோம். உரிமை இருப்பதால் தான் அதிக கோபப்படுகிறோம். நேர்மையாய் இருப்பதால் தான் அதிகமாக சோதிக்கப்படுகிறோம். பணத்திற்காக வரும் அன்பு பாதியில் போய்விடும். காரணத்துடன் வரும் அன்பு காலம் கடந்த பின் காணாமல் போய்விடும். உள்ளத்தால் வரும் அன்பு மட்டுமே உயிருள்ளவரை உன்னுடன் இருக்கும். மண்ணில் வாழ்வதற்குத்தான் பணம் வேண்டும். மற்றவர்களின் மனதில் வாழ்வதற்கு குணம் மட்டுமே போதுமானது.
தவறான வழியில் செல்பவனை வாழ்த்தியும் நேர்மையான வழியில் சென்று தோற்பவனை தாழ்த்தியும் பேசும் சமுதாயம்தான் பல குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறது. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு போராடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றம் இருக்காது. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டுமே நினையுங்கள், நல்லதை மட்டுமே செய்யுங்கள். மற்றதை இறைவன் பார்த்து கொள்வார். கஷ்டமே இல்லாதவன்தான் வருகின்ற கஷ்டங்களை பார்த்து பயப்பட வேண்டும். கஷ்டத்திலேயே வாழ்ந்து கஷ்டங்களை கடந்து வந்த நீங்கள் எதை கண்டும் இனி பயப்பட தேவையில்லை. உன் பலத்தை கண்டு பயந்தவன் உன் பலவீனத்தை அறிய ஆவலுடன் இருப்பான். பலத்தை உறுதிப்படுத்து, உன் பலவீனத்தை உள்ளடக்கு. விடாமுயற்சி மட்டுமே ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது வெற்றிக்கு தயார் செய்யும். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. உங்கள் முடிவுகள் உங்கள் நம்பிக்கையை பிரதிபலிக்கட்டும், உங்கள் பயத்தை அல்ல. வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. எளிமையே வாழ்க்கையின் உயர்ந்த பண்பு ஆகும். ஆயிரம் உறவுகள் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் பெற்று தரும். ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் அதே வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். நீங்கள் சூரியனைப் போல பிரகாசிக்க வேண்டும் என்றால் முதலில் சூரியனைப் போல எரிய வேண்டும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். தோல்வி கூட ஒரு நாள் உங்களிடம் தோற்றுவிடும்.